தர்மபுரி சட்டமன்ற தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கழக செயலாளர்கள் முதல் அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதற்காக தர்மபுரிக்கு செல்ல இருக்கிறோம் மற்றபடி நீங்க கேட்டீங்கன்னா நான் பயன்படுத்தி

அண்ணாமலை அரசியலுக்காக சந்திக்கவில்லை அரசியல் மூலம் பழகினாலும் அவரும் நானும் நல்ல நண்பர்களாக இருக்க என்ற காரணத்தினால் அவர் அன்றைக்கு கோயம்புத்தூர்ல நான் போயிருந்த நேரத்தில் அவர் அன்றைக்கு இருந்ததுனால அவரை சந்தித்து விட்டு வந்தேன் அதுல வந்து நட்பு ரீதியான சந்திப்பு தான் வேற அதுல அரசியல் உறுதியாக இல்லை

நீதிமன்ற வழிகாட்டுதல் படிதான கூட்டங்கள் எல்லாம் நடத்துவதற்கு வழிகாட்டுதல் காமிச்சிருக்காங்க அதன் அடிப்படையில் கேட்கின்ற நிபந்தனைகளை அன்றைக்கு நேற்று கூட தொலைக்காட்சியில் நான் செய்தியில் பார்த்தேன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் சில அவர்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் தேவை என்பதால் அதை நிறைவேற்றிவிட்டு பிறகு கூட்டத்தை வைத்துக் கொள்வதாக சொன்னதாக செய்தியை பார்த்தேன்

ஒப்புதலோட வேற இடங்கள்ல கட்டி தருவார்கள் பாத்துருக்கோம் பட் நீங்க சொல்ற விஷயம் எனக்கு பொதுவா இருக்கு திருப்பரங்குன்றத்துல அந்த முருகன் பெயரை சொல்லி எந்த ஒரு அரசியல் இயக்கமோ இல்ல எந்த ஒரு அமைப்போ அதில் அரசியல் செய்வதன் மூலம் அங்கு அமைதியாக வாழ்கின்ற மதங்களை எல்லாம் கடந்து வாழ்கின்ற மக்களிடையே இது போன்ற குழப்பம் விளைப்பதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் ஆரம்பிச்சிருக்காங்க அரசியல் கட்சியும் ஆட்சி வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்தில மூலம் அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அதுபோல ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற்றால்தான் தொகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை செய்ய முடியும் என்பது எந்த ஒரு அரசியல் இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு அதனால கூட்டணி ஆட்சி அமைகின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது மாநில சுயாட்சியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அறுதி பெரும்பான்மை இல்லைன்னா கூட்டணி ஆட்சி தானே வரணும் அதனால கடுமையான போட்டி நிலவுகின்ற சூழ்நிலை அது போன்ற வாய்ப்புகள் கூட வரலாம் வரலாம் என்று எனக்கு என்னுடைய எண்ணம் ஒருங்கிணைப்பு கழகமா மாற்றப்படும் போயிட்டு எதுவும் புதிய கழகமோ கட்சியோ இல்ல அப்படிங்கிற மாதிரி மறுக்கிறாரு இப்ப அவரு கூட திமுக நோக்கி போறாங்க போறதா ஒரு தகவல் இருக்கு ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ திமுக இணைஞ்சிருந்தாரு தொடர்ந்து அதிமுகவை மீட்கணும் அப்படிங்கிற முடிவுகளுக்கு செயல்பாடு முன்னுக்கு பின் உடனாவே இருக்கு ஓபிசோட செயல்பாடு அதை எப்படி பாக்குறீங்க நீங்க அவர்த்த தான் கேட்கணும் என்ன போய் அதை தவறான இடத்துல போய் கேட்க கூட ஒரு ஒருவருடைய நிலைப்பாடு செயல்பாடு பத்தி அவங்கள்ட்ட உங்களுக்கு கருத்து என்ன சேலத்துல மழை பெய்யுதுல இருக்க அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன கேட்கக்கூடாது அந்த இன்னொரு கட்சியை பற்றியோ இன்னொரு இன்னொருவர் பற்றியோ தேவையில்லாமல் நான் கருத்து சொல்வது நாகரிகமாக இருக்க தேவர் நினைவு தினத்தை அனுசரிக்கும் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி இருந்தீங்க அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு அண்ணன் பன்னீர்செல்வத்தோட நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கே தெரியும் அதனால நாங்கள் எல்லாம் அம்மாவின் தொண்டர்கள் என்ற முறையில ஓர் அணியில் எல்லோரும் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு அதை நோக்கி தான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன்

தமிழ்நாட்டுல சட்ட உங்களுக்கு திருப்தி அளிக்கமா தமிழ்நாட்டில் திருப்தி சட்ட ஒழுங்கு திருப்தி எடுக்கிறதுன்னு பொதுமக்கள் திக்கி சரியில்லை எப்பவுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அதனால உங்களுக்கு திருப்தி அளிக்க இத எதுக்காக அப்படி அந்த கழிகளையே கேக்கறீங்கன்னு எனக்கு தெரியல தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை கொலை கொள்ளைகள் அதிகமாக இருக்கு முன்பு விட அதற்கு முதல் காரணம் இந்த போதை மருந்து பரக்கதால கொலை கொள்ளைகள் பெண்களுக்கு பாதுகாப்பின்மை பெண்களுக்கான கொடுமைகள் எல்லாம் அதிகமாயிருக்கு அப்படிங்கறதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை அதுதான் எங்கள் கருத்து எங்கள் கருத்து அதான் தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களுக்கு மேல் இருக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க உறுதியாக

ஒரு பாதியை புரிஞ்சுக்கிறீங்க ஒரு பாதியை புரியல அமைக்கிறதாக சொல்லுவேன் தாவேகா தலைமையில் ஒரு வலுமையான கூட்டணி அமைந்தால் அது திமுக கூட்டணிக்கு கடுமையான போட்டியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இல்ல இல்ல நான் எந்த கூட்டணியில் அங்க வகிப்பேன்ங்கிறது பற்றி இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை சில கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை அதை பற்றி நாங்கள் இன்னும் எந்த முடிவுக்கும் வரவில்லை முடிவு எடுத்த பிறகு வெளிப்படையாக உங்கள் எல்லோருக்கும் தெரிந்துவிடும் எந்த கட்சிகள் பேசுகிறது என்று இந்த நேரத்தில் சொல்றது மரியாதையாக இருக்காது ஏன்னா ஒரு கூட்டணி முடிவுக்கு எட்டிய பிறகு சொல்வதுதான் சரியாக இருக்கும் நினைக்கிறேன் பாண்டிச்சேரியில சரியா இருக்குன்னு அவருடைய கருத்தா இருக்கலாம் பாண்டிச்சேரி என்னுடைய ஃபார்ம் பாண்டிச்சேரி அருகில தான் தான் இருக்கு பாண்டிச்சேரி வந்து தமிழ்நாட்டை விட சிறப்பாக அது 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 அவருடைய அவருடைய கருத்து அவர் என்னுடைய இருக்குறதுக்காக எனக்கு அதை பத்தி ஒன்று தகவல் தெரியாத ஒரு நான் எனக்கு வராத கருத்துக்கெல்லாம் ஒரு முறையாவது பொதுக்குழு நடத்திட வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தின் விதிமுறை இப்ப எங்க எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட ஜனவரி அஞ்சாம் தேதி தஞ்சை மாநகரில் நடக்க இருக்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை செயற்குழு பொதுக்குழு அவசியம் கூட்டப்பட வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறை

விமர்சிக்க வேண்டாம் என்பதுதான் எங்கள் கருத்து எங்க எங்களை யாராவது விமர்சித்தால்தான் அவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்ல முடியும் மற்றபடி தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சி மீதும் எங்களுக்கு பயம் இல்லை எந்த கட்சி மீதும் பொறாமை இல்லை அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றியோ அதில் உள்ள நிர்வாகிகளை பற்றியோ யாராவது விமர்சனம் செய்தால் அதற்கு எதிர் விமர்சனம் செய்யலாமே தவிர இன்னொரு வரியா பச்சை சட்டை போட்டிருக்காரு மஞ்சள் சட்டை போட்டிருக்காருன்னு கேட்டா வேஷ்டி வேஸ்டிக்ல பேண்ட் போட்டிருக்காரு கேட்டால் அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அவர் அவர்களோட விருப்பம் அவங்களுடைய நிலைப்பாடு என்பது அவர்களே சொல்லுவாங்க